Hello guys, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா டே பதிமூணு இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான CurrentAffairs தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாலு பேர்த்துக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஸ்டின், அமெரிக்கா இந்தியாவுக்கு மீதான கூடுதல் இருபத்தி அஞ்சு சதவீதம் டரிஃப் அறிவித்த பிறகு மொத்தம் எத்தனை சதவீதம் ஆனது? பதில் ஐம்பது சதவீதம். இது டரிஃப் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, டரிஃப் என்றால் இம்போர்ட் டேக்ஸ், அதாவது இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அமெரிக்கா வந்து நம்ம இந்தியா மீது ஆல்ரெடி இருபத்தஞ்சு சதவீதம் வந்து டரிஃப் அறிவிச்சிருக்காங்க. இப்போ இன்னும் எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு சதவீதம் வந்து விதிச்சிருக்காங்க. அப்போ மொத்தம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதில் ஐம்பது சதவீதம். சரி, இதனால் என்ன பிரச்சனை ஏற்படும் பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது கொஸ்டின், அமெரிக்காவின் புதிய டரிஃப் காரணமாக இன்று குறைந்த சந்தை எது? பதில் பங்குச்சந்தை. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பங்குச்சந்தை அப்படின்னா முதலீட்டாளர்கள் பங்கு வந்து வாங்குவதும் விற்கிறதும் செய்யறதுதான் பங்கு சந்தை. எதனால் இது குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா இந்தியா மீது ட்ரேட் டென்ஷன் காரணமாக முதலீட்டாளர்கள் வந்து பதட்டம் அடைஞ்சிருக்காங்க. ஒரு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பங்கு சந்தை வீழ்ச்சி அடைஞ்சிருக்குல்ல, அதிக வரி தான், அதிக வரி கொடுத்தாலும் குறைஞ்ச அளவு தான் ஏற்றுமதி பண்ண முடியும். நம்ம பங்கு வந்து குறைந்த விலையில போயிடுமோ என்னமோ நினைச்சு பங்கு முதலீட்டாளர்கள் அனைவருமே தன் வச்சிருக்க பங்கெல்லாம் வித்துட்டாங்க. வித்ததுனால பங்கு சந்தை வந்து என்ன செய்யுது பார்த்தீங்கன்னா குறைந்து வீழ்ச்சி அடைந்து காணப்படுகிறது. மூணாவது question, no pressure can break India's resolve என்று கூறியவர் யார் பார்த்தீங்கன்னா பதில் பிரதமர் நரேந்திர மோடி. எதுக்கு இது என்ன எதுக்கான இந்த வாக்கியம் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து நம்ம இந்தியாவுக்கு பொருளாதார அழுத்தத்தை தருது. அமெரிக்கா மட்டும் இல்லாம உலக நாடுகள் அனைத்துமே நம்ம நம்ம இந்தியாவுக்கு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. என்னதான் எந்த நாடு நம்ம அழுத்தத்தை கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் சரி, நம்ம இந்தியா வந்து நம்பிக்கையையும் திட்டங்களையும் வலுவாக முன்னெடுத்து செல்வோம் என பிரதமர் மோடி வந்து வலியுறுத்துகிறார். என்ன சொல்றாங்க, இந்தியா இந்தியா மீது தான் எல்லா நாடுகளும் ஃபோக்கஸ் பண்ணி கஷ்டத்தை நஷ்டத்தை எல்லாத்தையும் கொடுக்குது. அப்படி கொடுத்தாலும் இந்தியா வந்து தன்னோட நம்பிக்கையும் வலுத்தை வலுவையும் எப்பயுமே வீணடிக்காது அப்படின்னு சொல்லி நம்ம பிரதமர் நரேந்திர மோடி இந்த வாக்கியத்தை சொல்லியிருக்காங்க. என்ன வாக்கியம்னா, no pressure can break India's resolve அப்படின்னு சொல்லி கூறியிருக்காங்க. நாலாவது கொஸ்டின், மனிதநேயம் அடிப்படையில் இந்தியா வெள்ள எச்சரி எச்சரிக்கை அனுப்பிய நாடு எது? பதில் பாகிஸ்தான். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, வெள்ள எச்சரிக்கை ஏற்பட்டிருக்கு. நம்ம கடந்த வாரங்கள்ல இந்தியாவில் கனமழை வந்து அதிகமாக காணப்பட்டு வெள்ள எச்சரிக்கை வந்து நடந்திருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, இந்தியாவில் ஏற்பட்ட கனமழை காரணமாக அந்த வெள்ளம் நதிநீர் இருக்கு பார்த்தீங்களா, அது பாகிஸ்தான் நோக்கி செல்லக்கூட வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம இந்தியா மனிதநேயம் அடிப்படையில் அங்கே முன்னெச்சரிக்கை அனுப்பியது. அதாவது பாகிஸ்தான் நாட்டுக்கு எங்க எங்க வீட்டில், அதாவது எங்க நாட்டில் உள்ள தண்ணியெல்லாம் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு, நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்கன்னு சொல்லி மனிதநேயம் அடிப்படையில் இந்தியா வெள்ளை எச்சரிக்கை அனுப்பியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யா எந்த நாடுக்கு? பாகிஸ்தானுக்கு. இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள ஒரு நல்ல உறவா இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. அஞ்சாவது கொஸ்டின், ஐஎம்எஃப் தரவரிசைப்படி இந்தியா உலகின் எந்த இடத்துக்கு வந்தது? பதில் நாலாவது இடம். இது என்ன சொல்ல வராங்கன்னா, ஐஎம்எஃப் அப்படின்னா சர்வதேச நாணய நிதியம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது எப்பவுமே உலகத்தோட பொருளாதார தரவரிசையை வந்து வெளியிடும். அதுல இந்தியா வந்து எந்த இடத்துல உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா நாலாவது பெரிய பொருளாதாரமாக உயர்ந்தது. இப்போ ஒன்னாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ அந்த நாடு இருக்கு, ரெண்டாவது சைனா, மூணாவது ஜப்பான், நாலாவது தான் நம்ம இந்தியா வந்து காணப்படுது. இது என்ன சொல்ல வராங்கன்னா, இது இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய அங்கீகாரமாக கருதப்படுதுன்னு சொல்லி சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆறாவது, இபிஎஃப் வட்டி விகிதம் F Y two thousand twenty four twenty five எவ்வளவு? பார்த்தீங்கன்னா பதில் எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம். என்ன சொல்ல வராங்க, இபிஎஃப் அப்படின்னா எம்ப்ளாயீஸ் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஊழியர்களுக்கான ஓய்வூதிய சேமிப்பு திட்டம். இது வந்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு சேஞ்ச் ஆகும் அந்த மாதிரி கூட சொல்லிக்கலாம். Two thousand twenty four twenty ஃபைவ்ல நிதியாண்டுக்கு அரசு வந்து எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் வந்து விரிச்சு நிர்ண நிர்ணயித்துள்ளாங்க. ஆனால் two thousand twenty four to two thousand twenty three வரைக்கும் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஒன்று அஞ்சு சதவீதம் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால இப்போ எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்கனால பத்து சதவீதம் கூட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஏழாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஸ்மார்ட் சிட்டி குறியீட்டில் முதலீடு பெற்ற நகரம் எது? பதில் சுரிச். ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இண்டெக்ஸ்ல நகரங்களில் வாழ்வாதாரம், தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல், அடிப்படை வசதி எல்லாமே பெர்ஃபெக்டா மதிப்பீடு செய்யப்படும். அதுதான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுரிச், சுரிச்னா சுவிட்சர்லாந்துன்னு சொல்றாங்க, அதுதான் உலகின் நம்பர் ஒன் ஸ்மார்ட் சிட்டியாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான ஸ்மார்ட் சிட்டி குறியீட்டில் முதலீடு பெற்ற நகரம் எது பார்த்தீங்கன்னா சுரிச் அல்லது சுவிட்சர்லாந்து கூட சொல்லலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் எட்டாவது, எஃப்எஸ்எஸ்ஏஐ இன் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? பதில் ரஜித் புன்ஹானி அப்படின்னு சொல்றாங்க. என்ன இந்த எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Food Safety and Standards Authority of India. Food Safety and Standards Authority of India, இதோட விரிவாக்கம் இதுதான். இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர். அதாவது எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் உணவுப் பொருட்களின் தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒரு அமைப்பு தான். இதோட புதிய சிஇஓ, அதாவது தலைமை நிர்வாக அதிகாரியாக யார் அறிவிக்கப்பட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஜித் புன்ஹானி நியமிக்கப்பட்டுள்ளார். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஒன்பதாவது, இந்தியாவின் பணக்கார முதலமைச்சர் யார்? பதில் சந்திரபாபு நாயுடு. நம்ம இந்தியாவில் பல முதலமைச்சர் இருக்காங்க. அதுல இந்த பணக்கார முதலமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர ஆந்திர மாநில முதலமைச்சர் தான் இந்த சந்திரபாபு நாயுடு. இவர் தான் இந்தியாவின் அதிக சொத்து கொண்ட முதலமைச்சராக உள்ளார். இவருடைய என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலம், வீடு, பண்ணைகள், நிறுவனங்களின் பங்கு முதலியான சொத்துக்கள் வந்து இவரிடம் அதிகமாக காணப்படுவதால் இவரை இந்தியாவின் பணக்கார முதலமைச்சராக கருதுகிறாங்க. பத்தாவது கொஸ்டின், இந்தியாவின் மிகப்பெரிய புலிகள் காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? பதில் ஆந்திர பிரதேசம். எல்லா சிங்கம், புலிகள், யானைகள் நிறைய காப்பகம் இருக்கும். இதுல மிகப்பெரிய புலிகள் காப்பகம் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பதில் ஆந்திர பிரதேசம். சரி, எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள நெல்லமலை புலிகள் காப்பகம், அதாவது நெல்லமலை டைகர் ரிசர்வ் இந்த இந்தியாவின் மிகப்பெரிய புலிகள் காப்பகமாகும். இது பெரிய காடு பரப்பளவுல இருந்து பரவியுள்ளதாக கருதப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பதினொன்னாவது, கணேஷ் சதுர்த்தி மற்றும் விடுமுறைக்காக தமிழ்நாடு அரசு எத்தனை சிறப்பு பஸ்களை இயக்குகிறது? பதில் மூவாயிரத்தி நானூறு. கணேஷ் சதுர்த்தினா விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தியும் எக்ஸ்ட்ரா விடுமுறை எல்லாம் வருதுல்ல, இதுக்கு எல்லாம் சேர்த்து தமிழ்நாடு அரசு எப் எத்தனை சிறப்பு பஸ்களை விடுதுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறு. ஏன்னா விடுமுறைனால தெரியும் பஸ் எல்லாமே கூட்டமாக இருக்கும், மக்களோட நெருக்கடி தாங்க முடியாமல் இருக்கும். அதனால நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா மூவாயிரத்தி நானூறு பஸ்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின், பன்னெண்டாவது கொஸ்டின், கடும் மழை மற்றும் வெள்ள அச்சுறுத்தலால் இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பள்ளிகள் மூடப்பட்ட மாநிலம் எது? பதில் ஜம்மு அண்டு ஹிமாச்சல். அதாவது இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு இன்று தான், இன்னைக்கு பெரும் மழை, கடும் மழை வெள்ள அச்சுறுத்தலால் தான் பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருக்கு. அது என்னென்ன மாநிலம் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்டு ஹிமாச்சல். எதுக்காக மூடியிருக்காங்கன்னா மாணவர்களின் பாதுகாப்பும் கருதியும் இந்த ஜம்மு அண்டு ஹிமாச்சல் வந்து இந்த அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. நெக்ஸ்ட் பதிமூணாவது கொஸ்டின், ககன்யான் திட்டத்திற்கான இஸ்ரோவின் முதல் ஒருங்கிணைந்த வான்வெளி சோதனை ஐஏடிடி ஜீரோ ஒன் எப்போது நடைபெற்றது? பார்த்தீங்கன்னா பதில் ஆகஸ்ட் இருபத்தி நாலு. சரிங்களா? இந்த ககன்யான் திட்டம் அப்படின்னா மனிதர் செல்லும் விண்வெளி திட்டம். மனிதர் வந்து விண்வெளிக்கு செல்லும் திட்டம் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். மனிதர் வந்து விண்வெளி செல்லும் திட்டம் தான் இந்த ககன்யான் திட்டம். இது வந்து முதல்ல இன்டர்கிரேட் ஏர் டிராப் டெஸ்ட், அதாவது ஐஏடிடின்னு சொன்னோம்ல, அதோட விரிவாக்கம் என்னதுன்னா இன்டர்கிரேட் ஏர் டிராப் டெஸ்ட்னு சொல்றாங்க. அது வந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலு அன்று நடத்தப்பட்டது. இது வந்து ஏஸ்ட்ரோனட்ஸ் பாதுகாப்புக்கான முக்கியமான சோதனையாகவும் கருதப்படுகிறது. நெக்ஸ்ட் பதினாலாவது கொஸ்டின், பெண்கள் சமத்துவ தினம் எப்போது? பதில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. பெண்கள் தினம்ல பெண்கள் சமத்துவ தினம். பெண்கள் சமத்துவ தினம்னா இந்தியாவில் உள்ள பெண்களோட உரிமை, சமத்துவம் மற்றும் சமூகத்துல அவர்களின் பங்கு நினைவு கூறும் வகையில ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று பெண்கள் சமத்துவ தினமாக கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பதினஞ்சாவது, சர்வதேச நாய் தினம் எப்போது? பதில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. என்ன இது நாய் தினம் பார்த்தீங்கன்னா உலகளவுல நாய்களினோட பங்கு, அவர்களை பாதுகா அதாவது அவைகளை அவைகளை பாதுகாப்பது மற்றும் அவர்களோட நம்பிக்கையை கௌரவிக்கும் விதமாக இந்த இன்டர்நேஷ்னல் டாக் டே அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பதினாறாவது, அன்னை தெரசா பிறந்த தினம் எப்போது? பதில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. எல்லாருக்கும் தெரியும் காமனா அன்னை தெரசா அப்படின்னா நோபல் பரிசு பெற்ற ஏழைகளுக்காகவே வாழ்ந்த ஒரு அன்னை தான் அவர் பேர் அன்னை தெரசா. அவங்களுடைய பிறந்த நாள் தான் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. அவர் வந்து மனித நேயத்திலும் சரி, சேவையிலும் சரி, குழந்தைகளுக்காகவும் சரி தன்னோட வாழ்க்கையவே அர்ப்பணித்ததாக இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று அவருடைய பிறந்த நாளாக எல்லாரும் கொண்டாடுகிறோம். Next sports news பதினேழாவது, S A F F U nineteen championship two thousand twenty five யார் வென்றது? பதில் இந்தியா. அதாவது தென்னாசிய கால்பந்து சம்மேளனம், சரியா? எஸ்ஏஎஃப்எஃப் அப்படின்னா தென்னாசியா கால்பந்து சம்மேளனம் நடத்திய you nineteen, அதாவது அண்டர் நைன்டீன் சொல்லுவாங்க, பத்தொன்பது வயசுக்கு உள்ள அப்படின்னு சொல்லுவாங்க, அண்டர் நைன்டீன் சாம்பியன்ஷிப்னா ஃபுட்பால் சாம்பியன்ஷிப், சரிங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்தியா தான் வென்றுள்ளது. இது வந்து இளைய இந்தியாவுடைய இளைய அணிக்கு பெரும் பெருமை சாட்டுவதாக அமைந்துள்ளது. யூ நைன்டீன்னா அண்டர் நைன்டீன். இது என்ன விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் சாம்பியன்ஷிப். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல யார் வென்றிருக்காங்க? நம்ம இந்தியா வந்து வென்றுள்ளார்கள். அடுத்து பதினெட்டாவது question, Khelo India beach games two thousand twenty ஃபைவ்ல தமிழ்நாடு பிஷர்மேன் எந்த பதக்கம் வென்றனர்? பதில் சில்வர். அதாவது ஹேலோ இந்தியா வந்து பீச் கேம்ஸ், அந்த கேம்ஸ் நிறைய கேம்ஸ் நடத்திருக்காங்க, யூத் கேம்ஸ், பீச் கேம்ஸ்னு. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ்நாடு ஃபிஷர்மேன் எந்த பதக்கம் வென்றனன்னு பார்த்தீங்கன்னா பதில் சில்வர் பீச் வாலிபால். இது என்ன சொல்ல வராங்கன்னா, கடல் சார்ந்த விளையாட்டிலும் தமிழ்நாடு வந்து தனித்துவம் வெளிப்பட்டுள்ளது. இந்த இந்தியா லெவலில் போய் நம்ம ஃபிஷர்மேன், தமிழ்நாட்டோட ஃபிஷர்மேன் வந்து சில்வர் பதக்கம் வென்றுள்ளது. நம்ம தமிழ்நாட்டோட கடல் சார்ந்த விளையாட்டின் தனித்துவமும் வெளிப்பட்டுள்ளதாக காணப்படுகிறது. இதோட நம்ம நியூஸை முடிச்சுக்கலாம். லாஸ்ட் மூணு நியூஸ் ஸ்போர்ட்ஸ் நியூஸு, அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னென்ன தினம் கொண்டாடுறாங்கன்னு சொல்லி பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய நியூஸ் பார்த்துருக்கோம். இவ்வளோ தான் கைஸ் இன்றைக்கி உடைய CurrentAffairs. நாளைக்கு நாளையுடைய கரண்ட் அஃபேர்ஸில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் கிடைக்கணும், CurrentAffairs கிடைக்கணும், பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மாதிரி நாலு பேரும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ், நம்ம நாளைக்கு நாளையுடைய CurrentAffairs வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys.